முன்பு ஒரு காலத்தில் எனக்கு நண்பராக இருந்தவரே, உம்முடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் உனக்கா அது எனக்கான்னு. அந்த வந்தாச்சு அந்த காவிய தலைவி.
என்ன பிகரு, என்ன பீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம்.
சிக்கிட்டாண்டா காந்தவல்லியோட கள்ள புருஷன்.
அவரோட பழக்கம் அது. அவர் ஒரு விஷயத்தை ஃப்ளோவா சொல்றப்ப இடையில மரத்தை டெஸ்ட் பண்ணீங்க, அண்ணன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாரு.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
1967 and 1977 அது மாதிரி 2026 அமைய போகுது.
கான்ஃபிடன்ட்.
பொண்ணு இல்லாத பசங்கள்லாம் ராஜ்யத்தை ஆளணும்ன்றாங்க, உலகமே கெட்டு போச்சு.
யோ, உங்களை மாதிரி இளவட்டங்களை ஒழிச்சாதான் அந்த மாதிரி கிழவனுங்களை ஒழிக்க முடியும். வெட்டி பயலுவோம், வெறும் பயலுவோம்
அப்படின்றத நம்ம ரொம்ப உறுதியா இருக்கிறோம். முதல்ல இருந்து அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
போய் பிச்சை எடுப்போம்.
கூச்சமே இல்ல.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
பேரணியில் தமிழ்நாடா? ஏண்டா ஓரணியில் தமிழ்நாடை காப்பி அடிச்சு பேரணியில் தமிழ்நாடுன்னு மாத்தி வச்சுக்கிட்டு நாங்க ஆபீஸ் ஓபன் பண்ணிட்டோம், டைம்லாம் போட்டு விட்டு என்னமோ ராப்பகலா உட்காந்து யோசிச்ச மாதிரி. அப்படின்னு கேக்குற மாதிரி ஒரு பேரை உருவாக்கிட்டு வந்துருக்கீங்களா? ஓரணியில் தமிழ்நாடு அப்படியே திருடி பேரணியில் தமிழ்நாடு மாத்தி வச்சிருக்கீங்களா? முதல்ல மனசாட்சி இருக்குதா இல்லையா? சி.
இதுக்கப்புறம் மதுரை மாநாடு மக்களோட மக்களாக தான் இருக்க போகிறோம். அதனால இப்போலேருந்தே இதுக்கான வேலையை எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
மதுரை மல்லி மணக்குது சொல்லி. ஊரை விட்டு ஊர் வந்திருக்கோம், இது மதுரை.
நாம் இருக்கிறோம், நம்ம கூட மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்?
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்? ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் எங்கள் தலைவர் அண்ணன்.
எலெக்ஷன்ல யார் வேணாலும் நின்னுடுறாங்க. அதுக்கு தகுந்த யோகிதை இருக்கா, நாணயம் இருக்கா, பொறுப்பு இருக்கா, ஒண்ணும் கவனிக்கிறதில்ல.
பொதுச் செயலர் அவர்களுக்கும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அனைத்து நிர்வாகிகளுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம்.
ஹாய், பேட்ட பேட்ட அடிக்காமலே அழுவான் போல இருக்க.
இன்றைய நாள் எதற்கு?
இதுக்கு தாண்டா.
என்னமா?
ஆக சிறந்த மிகப்பெரிய கட்சிகள், ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டு இருக்கின்ற இன்றைக்கு ஆளும் கட்சிகள்.
தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துனா ஏன் ஊசலாடாது?
தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் கூட்டம் இருக்கு.
எங்க இருக்குது? நீங்க தாண்டா சொல்லிட்டே திரியுங்க.
கட்டமைப்பு இருக்கா? அப்படி கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் இன்னைக்கு நம்ம விடை கொடுக்க போறோம்.
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே துரத்தி துரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா.
அதாவது இன்னைக்கு வந்து சொல்றாங்களே, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கு, பிஎல்ஏ மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, ஆகச்சிறந்த மாவட்ட செயலாளர்கள், பெரிய பெரிய மாவட்ட செயலாளர்கள், கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கிட்டு பெருசு பெருசா இருக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் வயிறு எரியாதீங்கடா, இது ரொம்ப சின்ன விஷயம்டா. நான் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வச்சிருக்கேன்டா.
இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவோட மாவட்ட செயலெல்லாம் பாருங்க. அப்படிலாம் சொல்லும் பொழுது எங்களுடைய தலைவர் ஒரு சாமானியனுக்கான பதவியை ஒரு சாமானியனாக உருவாக்கி கோட்டைக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார்.
மேடை போட்டு சொல்றவன், மைக்கில் சொல்றவன், சந்தில சொல்றவன், எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன், அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும்.
தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான்.
நிறைய மாவட்டங்கள் இப்போ ரீசெண்டாக தேனி மாவட்டத்தில் கூட ஒரு பெண் வந்துட்டு வீடியோ போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் புறக்கணிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா மாவட்டத்திலையும் நடக்கிற ஒரு விஷயம்.
உங்களுடைய அரசியலுக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை.
உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
அவங்க வந்துட்டு ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமா தான் அவங்களோட பணிகளை தொடர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
நாங்கள் ஒரு விஷயத்த தலைமைக்கு கன்வே பண்ணவே முடியல. அப்படியே வந்துட்டு ஊடகங்கள் மூலியமா கன்வே பண்ணா கூட அது யாரும் கேட்டு என்னமா பிரச்சனைன்னு ரெக்டிஃபை பண்ண மாட்டேங்கிறாங்க.
சந்தோஷம் தானே?
ஏன்னா வந்துட்டு அவங்கள விட நாங்கள் சோஷியல் மீடியால வளர்றோம், மாவட்ட நிர்வாகிகளை விட சோஷியல் மீடியால உங்களுக்கு தொண்டர்கள் ஆதரவு இருக்கு அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்படி ஒவ்வொருத்தங்களா இழந்துட்டே வந்தா வந்துட்டு தவெக கண்டிப்பா ஒரு ஸ்டேபிளான பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கவே முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
A few minutes later.
இன்னைக்கு நிக்கியா நானும் பாத்துறேன்.
சுத்திரி
என்ன அடிப்ப நீ, உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
பைத்தியமா இவன்?
இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு?
வேற யாரு? நான் தான்.
சமரசம் என்ற பேச்சுக்கே இங்க இடமில்லை. But at the same time இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
அவர் பேசுனதுல பலரும் கவனிக்காத இடம்ன்றது, நாங்க எந்த எல்லை வரைக்கும் வேண்டுமானாலும் செல்வோம்.
தன்னையே அழிச்சுக்கிட்டு, தன்னோட சினிமாவையும் அழிச்சுக்கிட்டு, அரசியலையும் அழிச்சுட்டு அண்ணன் சிவாஜி பண்ண மாதிரி எடப்பாடி பாஜக கூட்டணிக்கு நான் ஆதரிப்பேங்கிறதான் அவர் அர்த்தத்தை சொல்றார். அந்த அர்த்தத்துல தான் அவர் பேசுறாரு.
அப்படிதான் புரிஞ்சுக்கிறீங்க?
அதுதான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவரே வன்மம் காழ்ப்புணர்ச்சியில தான் அவர் அரசியலுக்கே வந்திருக்கிறார். அந்த உதயநிதி ஸ்டாலின் மீதுல வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் தான் உள்ளுக்குள்ள வெளிப்படுத்துறாரு.
எந்த எல்லை வரைக்கும் வேணாலும் போவோன்றது என்டிஏவுக்கு போவோன்றது.
நாங்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, சிவாஜி மாதிரி மூப்பனாருக்கு எதிராக சிவாஜி அழிஞ்ச மாதிரி நெகட்டிவா ஜானகி ஆதரிச்ச மாதிரி நாங்க எடப்பாடி பாஜக கூட்டணி அடிச்சு நாங்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான எங்க நிலைப்பாட்டுல போவோம், எங்க கொள்கை எதிரிக்கு எதிராட்டே அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவோங்கிறதான் அவர் இன்டைரக்டா சுட்டி காட்டுறாரு.
இன்னைக்கு ஒரு 1 ஹவர்ல நாங்கள் லேண்ட் ஆகி, ஒரு 1 ஹவர்ல நாங்கள் லேண்ட் ஆகி நான் உங்க எல்லாருமே பார்த்துட்டு,
அம்மா நான் குளிக்க போறேன், கேக்குதா? நான் குளிக்க போறேன்.
யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ வராதீங்க.
அம்மா நான் குளிக்க போறேன், கேக்குதா? நான் குளிக்க போறேன்.
யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ வராதீங்க.
என்னப்பா நாய் எத்துது? அட தண்ணி வைங்கப்பா. தண்ணி எல்லாம் வச்சா
அன்னைக்கு 13 உசுர பறி கொடுத்து துடி துடிச்சிட்டு இருந்த நேரத்துல யாராவது ஒருத்தர் நமக்காக குரல் கொடுத்துட மாட்டாங்களா? அப்ப அந்த ஒத்த மனுஷன் தானடா தன்னந்தனியா நமக்காக வந்து நின்னா. நாளைக்கு உங்க பிள்ளையும் உன்னைய மாதிரி குடிக்க வச்சு குடிக்க வச்சு இந்த நாட்டையே சீரழிச்சிருவானுங்கடா. சொகுசா வாழ்ந்த வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக உழைக்க வர்றாரு அந்த மனுஷன். நம்ம தலைமுறைக்கான தலைவருடா அவரு. வாடன்பா, இந்த தலைமுறையாவது நல்லா வாழட்டும்.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம், நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம், இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பழைய கதை, அதுக்கெல்லாம் நான் இங்க வரல. இனிமே அதெல்லாம் நடக்காது, நடக்க விட போறதும் கிடையாது.
பொய் சொல்லி மக்களை இனிமே ஏமாத்த முடியாது, இனிமே ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அது விஜய்க்கும் பொருந்தும்.
ஓகே.
ரெண்டு பேரும் சரியில்லைன்னு சொல்லிட்டு அதிமுகவோட மறைமுகமா பேச்சு நடத்துனீங்களே, அது பொய்யா உண்மையா மிக நேர்மையான செயலா?
ம்.
பொய் பிரிவு பாதுகாப்பு கேட்டு வாங்குனீங்களே, என்ன நடந்ததுன்னு கேட்டு வாங்குனீங்க, யார் மூலமா வாங்குனீங்க சொல்லுங்க.
ஓகே.
பொய் கூட்டணியில மட்டும் நேர்மையா நடந்துக்கங்க, ஆட்சி நடந்தா மட்டும் உண்மை. முதல்ல தனி மனிதனா நீங்க நேர்மையா நடந்துக்கணும். அது மாதிரிதான் நீங்க முதல்ல நேர்மையா நடந்துக்கிட்டீங்களா?
இல்ல, ஒருவேளை நம்ம ஆட்சி
நீங்க ரெண்டு பேரும் சரியில்லைன்னு சொல்லிட்டு அதிமுக எதுக்காக பேச்சு நடத்துனீங்க?
ம்.
மறுங்க, நான் எந்த காலத்திலும் பேச்சு நடத்தவில்லை, அவர்களும் என்னிடம் பேச்சு நடத்தவில்லை சொல்ல முடியுமா?
ம்.
அப்ப மேடையில பொய் சொல்லாதீங்க.
ம்.
அவருக்கும் சேர்த்துதான் இது பொருந்தும். பொய் சொல்லி எதுவும் சாதிக்க முடியாது.
இங்க வா.
எங்கள் வெற்றி தலைவர் சென்னையில் இருந்து பறந்து வந்தார்.
அது பறவையல்ல, நம்முடன் பேசி பழகும் ஒரு மனிதன்தான் என தெரிந்ததும் அண்ணாந்து பார்த்த கோவை மக்கள் அசந்துதான் போய்விட்டனர். இதேபோல் 400க்கும் மேற்பட்ட சாகசங்களை கைவசம் வைத்திருக்கும் அவர்
விமான நிலையத்தில் இருந்து மக்கள் கடலில் மிதந்து வந்தார். இவையெல்லாம் தேர்தல் அன்று ஓட்டுகளாக மாறி அந்த வாக்குச்சாவடிகளை வெற்றி சாவடிகளாக நீங்கள் மாற்றி காட்டுவீர்கள் என்ற அசாத்தியமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
கூச்சமே இல்ல.
அம்மா, யாராவ முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா? யாராவ?
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
யாரா நீ திடீர்னு வர்ற? தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. கையை விட்டாத, கையை விட்டாத, செத்தா ஒன்னா சாவோம். ஆஹா, அதடி போற மாதிரி வர்றாங்கடா. ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா. இருக்காத இருக்காத, இதெல்லாம் காலை தட்டி விட்டு ஓடுறேடா. ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? எப்பா, என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனி சொல்ற மாதிரி சொல்றாரே. ஏண்டா ராஜா, என்ன இந்த பக்கம் தனியா வந்திருக்க?
உன்னை பார்க்கத்தான் காலையில இருந்து ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்க.
தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல. எங்க தலைவனின் சிரிப்பை பாருங்க.
தலைவர் காலை பார்த்தாலே 2000 நாள் பார்ப்போம். தலைவர் இன்னும் 2 லட்சம் தடவை பார்ப்போம்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், சூத்த தடுக்க முடியாது.
கோவை கோட்டைமேட்டில் ஊருக்குள் புகுந்து குரங்கு அட்டகாசம். கோவை வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் நகர பகுதிகளுக்குள் அவ்வப்போது வனவிலங்குகள் புகுந்து பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் அவ்வப்போது குரங்குகள் கோவை வீதிகளுக்குள் புகுந்து அங்கும் இங்கும் தாவி பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தி வருகின்றன.
வெறியா இருந்தேன், தளபதி வெறியனா இருந்தேன். அது வெறி அரசியல் வேறு, சினிமா துறை வேறு. ஒரு ரசிகர் மன்றத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? விஜய் ரசிகர் மன்றத்திலேருந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்ப அந்த கட்சியில இருக்க அந்த ரசிகர் மன்றத்துக்குள்ள இருக்கவங்களே அவங்க அவங்க பொண்டாட்டியே கூட்டு வந்து தாலியை கட்டிட்டு அந்த 2 கிராம் நகையை வாங்கிட்டு போவாங்க அப்பயே. அந்த அப்ப அவர் விஜய் ரசிகர், விஜய் நல்லவனா இருக்கலாம், ஆனா அவர் பின்னாடி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கணும்ல. அதை நீங்க ஏன் பார்க்க மாட்டீங்க? விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்க ஒவ்வொரு ஆளும் நல்லவனா கிடையாது. அதுல இருக்க மேல இருக்கவன் வந்து எல்லாமே ஊழல் தான் பண்றாங்க, சரிங்களா? அவன் தன்னோட பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து 2 கிராம் தங்கத்துக்கு, வெறும் 2 கிராம் தங்கத்துக்கு, அப்ப 2 கிராம் தங்கத்துக்கு அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து தாலி கட்டினவங்க இப்ப அரசியலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா என்னென்ன ஊழல் பண்ணுவாங்க சொல்லுங்க.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம், பொழப்பத்தை புழுத்த வழியலாம். ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
அவன் இருந்து எந்திரிச்சு போன நாற்காலியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே. இத பாக்குறவன், உலகத்துல பாக்குறவன் இந்த இனக்கூட்டத்தை கேடு கட்ட இனம் நினைக்க மாட்டானா சொல்லுங்க? மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் இப்படி மானம் கட்டு போய் அவர் இருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. அந்த உதல போய் உட்கார்ந்து படம் எடுத்துட்டு வருது. ஏ பைத்தியக்கார கூட்டம் நினைக்க மாட்டானாடா? செய்த ஒரு இனம் கேளிக்கைகளையும் பொழுதுபோக்கிலும் அதிக நாட்டம் கொண்ட ஒரு இன மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது.